கேட்டுக்கொள்கின்றோம். இங்கே வருகை தரக்கூடிய அனைவருக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் தயவு செய்து மதிய உணவில் மதிய உணவு அருந்திவிட்டு செல்லும்படி அன்போடு அழைக்கின்ற கேட்டுக்கொள்கின்றோம். வீர வணக்கம் செலுத்திய தோழர்கள் தயவு செய்து அப்படியே வெளியேறும்படி அன்போடு கேட்கின்றோம். அடுத்தடுத்து இயக்கத்தை சார்ந்த தோழர்களும் மாநில தலைவர்களும் வருகை தர இருப்பதால் தயவு செய்து வீர வணக்கம் செலுத்திய தோழர்கள் வெளியேறும்படி அன்போடு கேட்கின்றோம். அடுத்தபடியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தியாகி மாவீரன் பசுபதியார் அவர்களுடைய பதினாலாவது ஆண்டு குருபூஜை நிகழ்விற்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்துள்ள மேனாள் மண்டல செயலாளர் அண்ணன் தமிழினன் அவர்களையும், மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் கனியமுதன் அவர்களையும், தூத்துக்குடி மண்டல செயலாளர் அண்ணன் ராஜ்குமார் அவர்களையும், தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் அண்ணன் விமல் வங்காளியார் அவர்களையும், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் அண்ணன் சார்லஸ் அவர்களையும், திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் அண்ணன் விடுதலை செழியன் அவர்களையும், ஏனைய மாநில மாவட்ட நிர்வாகிகளையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் தோழர் சடையாண்டி அவர்களையும், ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் தோழர் திருமா சுரேந்தர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். விருதுநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் இனியவன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
அன்பார்ந்த விடுதலை சிறுத்தைகளே, சாதி ஒழிப்பு களத்தில் ஈகம் செய்த நம்முடைய அண்ணன் மாவீரன் பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் ஒரு நிமிடம் நெஞ்சை நிமிர்த்தி அகவணக்கம் செலுத்துவோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
தமிழ் தேசிய போராளி,
தமிழ் தேசிய போராளி,
எங்கள் அண்ணன் பசுபதி யாருக்கு?
எங்கள் அண்ணன் பசுபதி யாருக்கு?
எங்கள் அண்ணன் பசுபதி யாருக்கு?
எங்கள் அண்ணன் பசுபதி யாருக்கு?
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
எங்கள் எங்கள் அண்ணன் நினைவு நாளில்,
எங்கள் அண்ணன் நினைவு நாளில்,
பசுபதியாரின் நினைவு நாளில்,
பசுபதியாரின் நினைவு நாளில்
சாதியை ஒழிக்க உறுதி ஏற்போம்.
சாதியை ஒழிக்க உறுதியேற்போம்.
சாதியை ஒழிக்க உறுதி ஏற்போம்.
சாதியை ஒழிக்க உறுதியேற்போம்.
தலை நிமிரச் சேரி திரளும்.
தலை நிமிர சேரி திரளும்.
தலை நிமிரச் சேரி திரளும்.
தலை நிமிர சேரி திரளும்.
தலை கீழாய் நாடு புரளும்.
தலை கீழாய் நாடு புரளும்.
தலை கீழாய் நாடு புரளும்.
தலை கீழாய் நாடு புரளும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
தமிழ் தேசிய போராளி,
தமிழ் தேசிய போராளி,
மா வீரன் பசுபதி யாருக்கு
மா வீரன் பசுபதி யாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
தியாகி பசுபதி பாண்டியனார் அவர்களுடைய பதினாலாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்விற்கு வருகை தந்து வீர வணக்கம் செலுத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் கனியமுதன் உள்ளிட்ட அத்தனை தோழர்களுக்கும் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு மற்றும் மருதம் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வீர வணக்கம் செலுத்த வரக்கூடிய அத்தனை தோழர்களும் அவருடைய காலணிகளை வெளியே கழற்றிவிட்டு வரிசையாக வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். வீர வணக்கம் செலுத்த வருகை வருகை தந்துள்ள அரசியல் கட்சி தலைவர்களும் பொதுமக்களும் தோழமை இயக்கத்தை சார்ந்த தோழர்கள் அனைவரும் உள்ளே வருவதற்கு முன்பு அவர்களுடைய காலணிகளை வெளியே கழற்றிவிட்டு தயவு செய்து உள்ளே வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வீரவணக்கம் செலுத்திய தோழர்கள் தயவு செய்து பின்னால் வருபவர்களுக்கு வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் தெற்கு திட்டங்குளம் மாவட்ட செயலாளர் கருப்புராஜ் பாண்டியன் அவர்கள் தலைமையில் மாவீரனார் சி பசுபதி பாண்டியன்.